ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நேற்று நைட்டு ஒம்பது மணிக்கு எடுத்த வீடியோ. நாங்கள் வந்து இன்றைக்கி மகளிர் குழுவில் வந்து நான் மெம்பராக இருக்கிறனால நாங்கள் அங்கே மீட்டிங் போக வேண்டிய வேலை இருந்துச்சு. அதனால் அங்கே போயிட்டு வந்து பசங்க ரெண்டு பேர்த்துக்குமே கடை கடன்னு தோசையை ஊற்றி கொடுத்தாச்சு. நம்மளுக்கு என்ன சாப்பாடு, க மாவும் கொஞ்சம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாமாவுக்கும் எனக்கும் மட்டும் கோதுமை கிச்சடி செஞ்சுக்கிட்டோம். சரி, கோதுமை கிச்சடி பசங்களுக்கும் சேர்த்து தான் செஞ்சேன். ஆனால் அவங்க ரெண்டு பேருமே தோசை சாப்பிட்டனால சாப்பிடலை. இதை வந்து ஸ்நாக்ஸாகவே நான் பசங்களுக்கு அதிகமாக செஞ்சு கொடுத்துருக்கேன். அதனாலேயே என்னமோ தெரில, நைட் சாப்பிட்றப்போ அவங்களுக்கு கொஞ்சம் பிடிக்காம போயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு நானும் மாமா மாமனார் மூணு பேர் சேர்ந்துமே இந்த கிச்சடி சாப்பிட்டு முடிச்சிட்டோம். எங்கேயாவது வெளியில் போயிட்டு வந்தால் நம்ம வீட்டுக்கு வந்தோடனே நம்மளுக்கு சாப்பாடு பிரச்சனை தாங்க பெரிய பிரச்சனையாக அமையுது. உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி இருந்திருக்குன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சி எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண என்னோட எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்பவுமே தேங்க்ஸுங்க. இந்த மாதிரி தான் எங்களுக்கு இன்றைக்கி நைட்டு செம்மையாக போச்சு. நல்லா ஹெல்த்தியாகவும் இருந்துச்சு. Thank you.